ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கை கடிகாரத்தை இடது கையில் ஏன் கட்டுகிறோம் தெரியுமா? பெரும்பாலான மக்கள் தங்கள் இடது கையில் கை கடிகாரங்களை அணிகிறார்கள். இதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் உண்டு. இந்த உலகில் மதிப்பு மிக்கத்தக்கது என்று பார்த்தால் அது நேரம்தான் என்று கூறுவார்கள். இந்த முக்கியமான நேரத்தை பார்ப்பதற்காக நாம் கையில் விதவிதமான கடிகாரங்களை அணிகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் எப்பொழுதும் கடிகாரம் அணியும் பழக்கம் இருக்கிறது என்று அர்த்தமாகிறது. உலகில் 90% மக்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்கள். பெரும்பாலான மக்கள் தங்கள் வலது கையில் வேலை செய்வதால் அவர்களுடைய வலது கை மும்முரமாக இருக்கிறது. இதனால் வலது கையில் கடிகாரம் அணிந்தால் சேதமடைய அதிக வாய்ப்புள்ளது. மேலும் கடிகார உற்பத்தியாளர்கள் இடது கை கடிகார பயனாளர்களை கருத்தில் கொண்டு தயாரிக்கிறார்கள். இதனால் அதிகமானோர் இடது கையில் அணிகிறார்கள். இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் எந்த கையில் கடிகாரத்தை அணிந்து கொண்டிருக்கிறீர்கள்?